எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்கள் மீது அன்பு காட்டும் காஞ்சி வரதராஜ பெருமாள். திருக்கச்சி நம்பிகள் என்பவர் காஞ்சி வரதராஜ பெருமாளின் சிறந்த பக்தர். அவர் சென்னை அருகே பூவிருந்தவல்லியில் வளர்ந்தவர். அவர் பெருமாளோடு பேசும் பாக்கியம் கொண்டிருந்தார். ஒரு முறை அவர் வரதராஜ பெருமாளுக்கு சாமரம் வீசினார். சாமரம் என்றால் விசிறி வீசுவது. அப்போது ஒரு அர்ச்சகர் வந்தார். அர்ச்சகரின் தலையில் ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்தில் சர்க்கரை பொங்கல் இருந்தது. அர்ச்சகர் திருக்கச்சி நம்பியிடம், பெருமாளுக்கு நிவேதனம் செய்வதற்காக சர்க்கரை பொங்கல் கொண்டு வந்திருக்கிறேன், இதை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு மடப்பள்ளிக்கு சென்று விட்டார். மடப்பள்ளியில் இருக்கும் புளியோதரை எடுத்து வந்து விடுகிறேன் என்றும் சொன்னார். அப்போது பெருமாள் திருக்கச்சி நம்பியிடம் சொன்னார், நம்பி, கொஞ்சம் சர்க்கரை பொங்கலை எனக்கு எடுத்து ஊட்டிவிடுங்கள் என்று கூறினார். பெருமாளின் கட்டளைப்படி நம்பியும் பாத்திரத்தில் இருந்து சர்க்கரை பொங்கலை எடுத்து பெருமாளுக்கு ஊட்டினார். பெருமாளும் அமுது செய்தார். பெருமாள் அதை சாப்பிட்டதும் ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்தார். நன்றாக இருக்கிறதே, இன்னும் கொஞ்சம் தாருங்கள் என்று கேட்டார். நம்பியும் அவருக்கு ஊட்டினார். பாத்திரத்தில் பாதி சர்க்கரை பொங்கல் காலியாகிவிட்டது. அப்போது அந்த அர்ச்சகர் புளியோதரை பாத்திரத்துடன் வந்தார். திருக்கச்சி நம்பியின் கையில் சர்க்கரை பொங்கல் ஒட்டி கொண்டிருப்பதையும் பார்த்தார். என்ன காரியம் செய்தீர்கள்? பெருமாள் உண்ட மிச்சத்தை தான் நாம் சாப்பிட வேண்டும். அவருக்கென்று வைத்த பிரசாதத்தை சாப்பிடுவது நியாயமா என்று கேட்டார். உடனே திருக்கச்சி நம்பிகள் சொன்னார், சுவாமி, அடியேன் எதையும் சாப்பிடவே இல்லை. பெருமாள் தான் கேட்டார், அதனால் அவருக்கு ஊட்டிவிட்டேன் என்று கூறினார். உடனே அர்ச்சகர், இதென்ன புதுக்கதை? பெருமாள் என்றைக்கு சாப்பிட்டார்? நீர் தின்றுவிட்டு அவர் மேல் பழி போடுகிறீர்களா என்று கோபத்துடன் பேசினார். செய்தி அந்த கோவில் அதிகாரிகளுக்கு எட்டின. பெருமாளுக்கென்று வைத்திருந்த பிரசாதத்தை நிவேதத்திற்கு முன் எடுத்து உண்ட திருக்கச்சி நம்பிகள் இனிமேல் கோவிலுக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவரை வெளியே அனுப்பிவிட்டார்கள். திருக்கச்சி நம்பிகள் வருத்தத்துடன் வீடு திரும்பினார். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. திருக்கச்சி நம்பிகளை பலவாறு ஏசத் தொடங்கினார்கள். அப்போது திருக்கச்சி நம்பிகள் பெருமாளிடம், வரதா, மக்கள் என்னை தூற்றுவதைப் பற்றி நான் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. ஆனால் இப்படி ஒரு லீலை செய்து நான் உனக்கு செய்து வரும் தொண்டை நடக்க விடாமல் செய்து விட்டாயே என்று கதறி அழுதார். சில நாட்கள் ஓடின. திருமலையிலிருந்து சில பக்தர்கள் வரதராஜ பெருமாளுக்கு 100 கங்காளம் பொங்கலும் 100 கங்காளம் புளியோதரையும் சமர்ப்பிப்பதற்காக வேண்டி காஞ்சி வரதராஜ கோவிலுக்கு வந்தார்கள். அப்படி அந்த பிரசாதத்தை சமர்ப்பிக்கும் போது பெருமாள் அர்ச்சகரிடம் சொன்னார், திருக்கச்சி நம்பிகளை வர சொல்லுங்கள், அவர் வந்தால்தான் நான் நிவேதனம் கண்டருள்வேன் என்று கூறினார். வேறு வழியில்லாமல் பூவிருந்தவல்லியிலிருந்து திருக்கச்சி நம்பிகளை காஞ்சிக்கு அழைத்து வந்தார்கள்.
100 கங்காளம் பொங்கலும் 100 கங்காளம் புளியோதரையும் பெருமாளின் முன்னே இருந்தது. திருக்கச்சி நம்பிகளை கண்டதும் வரதராஜ பெருமாள் கூறினார், இவர் மட்டும் என்னுடன் இருக்கட்டும், மற்ற அனைவரும் இங்கிருந்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டார். உடனே பக்தர்கள் அனைவரும் வெளியே வந்துவிட்டார்கள். கதவு தாளிடப்பட்டது. சிறிது நேரம் கழித்து இப்போது அனைவரும் உள்ளே வாருங்கள் என்ற குரல் வானிலிருந்து ஒலித்தது. கதவை திறந்து பார்த்தார்கள். பக்தர்கள் அனைவரும் உள்ளே சென்றார்கள். அங்கு பார்த்தால் 200 கங்காளத்திலிருந்து பிரசாதம் காணவில்லை. அனைத்தையும் உண்ட களைப்பில் வியர்த்து போயிருந்த காஞ்சி வரதருக்கு திருக்கச்சி நம்பிகள் சாமரம் வீசிக்கொண்டிருந்தார். அப்போது பெருமாள் சொன்னார், 200 கங்காளங்களில் உள்ள உணவை ஒரு மனிதனால் இவ்வளவு சீக்கிரமாக சாப்பிட முடியுமா? உண்டவன் நான்தான் என்று கூறினார் பெருமாள். திருக்கச்சி நம்பிகள் குற்றமற்றவர் என்பதையும் கூறினார். பின்பு அனைவரும், அதாவது அதிகாரிகளும் பொதுமக்களும் திருக்கச்சி நம்பிகளை பற்றி உணர்ந்து விட்டார்கள். திருக்கச்சி நம்பிகள் எப்போதும் போல் எனக்கு சாமரம் வீசும் கைங்கரியத்தை தொடர்ந்து செய்வார் என்றும் பெருமாள் கூறினார். தன் மீது ஒரு மடங்கு அன்பு காட்டும் அடியவர்கள் மேல் பல்லாயிரம் மடங்கு அன்பு காட்டும் எம்பெருமானின் கருணையை எண்ணி திருக்கச்சி நம்பிகள் வியந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானிடத்தில் நாம் ஒரு மடங்கு அன்பு வைத்தால் அவர் பல மடங்கு நம்மிடம் அன்பு வைப்பார். அதனால் நாமும் தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.